அனைவருக்கும் வணக்கம். அ இன்றைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையின் உயர்கல்வி தொடர்பான விளக்கங்களுக்கும், அது தொடர்பான ஸ்ரீலங்கன் குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம்வொர்க் பற்றின விடயங்களையும் இன்றைக்கு பார்க்க போறோம். அதுல எங்களுக்கு முதல்ல ஆரம்பத்திலேருந்து தெரிஞ்சு கொள்ளணும், இலங்கையில காணப்படுற தகமைகள் எப்படிப்பட்ட தகமைகளா காணப்படுதுண்டு. எல்லாருக்குமே வந்துட்டு இரண்டு வகையான, எல்லா தொழிலுக்குமே வந்துட்டு இரண்டு வகையான தகமைகள் எங்களுக்கு தேவைப்படும். அதுல முதலாவது வந்து கல்வி தகமை, அடுத்தது வந்து தொழில் தகமை. இந்த ஸ்ரீலங்கன் குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம்வொர்க் தான் வந்துட்டு எங்களுடைய கல்வி தகமையை தீர்மானிக்கிறதுல மெயினாக தொழிற்படுற ஒரு விடயம். இது வந்துட்டு இலங்கையின் உயர்கல்வி அமைச்சும் இலங்கையின் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, அதாவது யூஜிசி என்று சொல்லப்படுற அஹ், இந்த ரெண்டு ரெண்டுமே இணைந்து உருவாகின ஒரு அமைப்பு தான் இந்த குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம்வொர்க். இந்த திட்டம் வந்து எதற்காக வந்து உருவாக்கப்பட்டது என்று சொன்னா, இலங்கையில காணப்படுகின்ற அனைத்து கல்வி அமைப்புகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள் அனைத்துமே ஒரே மாதிரியான கல்வியை வழங்க வேண்டும், ஒரே விதமான பட்டப்படிப்புகள் மேற்படிப்புகளை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த பாடநெறிகளோட வந்து இது வந்து பாடநெறிகளோட தரம், பிறகு அதனால் வழங்கப்படுகின்ற கிரெடிட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி. சில இடங்கள்ல வந்துட்டு ஒரு பத்து கிரெடிட் இருக்கிற இடத்துல சில இடங்கள்ல வந்துட்டு அதே டிகிரியை பெறத்துக்கு இருபது கிரெடிட்டை கம்ப்ளீட் பண்ண வேண்டி இருக்க இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் வரும். அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் ஒரே மாதிரியான ஒரு கல்வி தகமையை கொண்டு வரதுன்ற நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம்வொர்க் வந்து உருவாக்கப்பட்டது. இது இந்த முக்கிய நோக்கங்களா பார்த்தோம்னு சொன்னா, கல்வி தகுதிகளை வந்து ஒருமைப்பாடு ஒன்று உருவாக்குறது ஒரு மெயினான கேரன் காரணமா இருக்குது. அதோடு சேர்ந்து சர்வதேச ரீதியான ரெகக்னிஷன் ஒன்று தேவை. இலங்கையிலையும் சரி, இலங்கையில படிக்கிற அதே டிகிரியும் சரி, ஒரு ஃபாரின்ல படிக்கிற அதே டிகிரியும் சரி, சேம் கிரெடிட் குவாலிஃபிகேஷனை கொண்டு இருக்கக்கூடியதாக ஒரு ரெகக்னிஷன் ஒன்று கிடைக்கணும்ன்றதை உறுதி செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதோட வந்து கற்றல் முடிவுகள், திறன்கள், அதனூடாக வெளிப்படக்கூடிய வெளிப்படக்கூடிய வந்து ஒப்ஜெக்டிவ்ஸ், வேலைவாய்ப்பு, மாணவர்கள் எந்தெந்த கல்வியை உயர்கல்வியில தொடரணும், அஹ் அப்படியான விடயங்களை வந்து மெயினாக எல்லாருக்கும் ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காக, அதோட மெயினாக வந்துட்டு அஹ் மாணவர்கள் எந்தெந்த பாடங்களை பயின்று எந்தெந்த துறை கூடாக தங்களை டெவலப் பண்ணிக்கொள்ளலாம், அதுகளை காட்டுறதுக்காக மெயினாக உருவாக்கப்பட்டது தான் இந்த குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம்வொர்க். இதில் வந்துட்டு மொத்தமாக இதில் மொத்தமாக வந்துட்டு பன்னெண்டு ஸ்டேஜஸ் காணப்படுது, பன்னெண்டு லெவல் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் லெவல். இது வந்துட்டு ஜிசிபி ஓ லெவல் இல்லாட்டி அதுக்கு சமனான ஏதாச்சும் ஒரு குவாலிஃபிகேஷன். செகண்ட் வந்துட்டு advance level A level. Third வந்து டிப்ளோமா, கூடுதலாக வந்துட்டு college of diploma, college of எஜுகேஷனில் வழங்கப்படுகின்ற டிப்ளோமாஸ், மேலதிகமாக இருக்கக்கூடிய டிப்ளோமாஸ் அது அதுக்குள்ளே வரும். நாலாவது ஹையர் நேஷனல் டிப்ளோமா. அஞ்சாவது பேச்சுலர்ஸ் ஜென்ரல் டிகிரிஸ், அதாவது மூன்று வருடங்கள் கற்கை நிறைய காணப்படுறது. அதுகள் வந்துட்டு கூடுதலாக பேச்சுலர்ஸ் ஜென்ரல் டிகிரியாஸ் காணப்படும். அடுத்தது வந்து பேச்சுலர்ஸ் இன் ஹானர்ஸ், கௌரவமானி பட்டம் என்று அழைக்கப்படுறது. அடுத்தது போஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட், ஏழாவது போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமா இல்லை போஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட். எட்டாவது ஸ்டேஜாக இருக்கக்கூடியது வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமா. ஒன்பதாவது மாஸ்டர்ஸ் பை கோர்ஸ் ஒர்க், அதாவது ரிசர்ச் கம்பனன்ஸ் இல்லாமல் நாங்கள் ரிசர்ச் செய்யாமல் வெறும் படிப்பை மட்டுமே படிச்சுட்டு ஒரு எக்ஸாமை செஞ்சு அதன் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாஸ்டர்ஸ் டிகிரி கோர்ஸ் ஒர்க். அதோட மாஸ்டர்ஸோட சேர்ந்து ரிசர்ச்சும் இருக்கிறது வந்து பத்தாவது. அதுக்கு அடுத்ததாக வந்து மாஸ்டர்ஸ் ஆஃப் ஃபிலோசபி, இதை தான் எம்ஃபில் என்று சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக இருக்கிறது டாக்டர் ஆஃப் ஃபிலோசபி, இதை வந்து நாங்கள் பிஹெச்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன அதே தான் கல்வித்தகமை தொழில் தகமை என்று இருக்குது. கல்வித்தகமையை வந்துட்டு இப்போ யூனிவர்சிட்டிஸால் கூடுதலாக வழங்குவாங்க. அதோடு சேர்த்து ஓப்பன் யூனிவர்சிட்டி அதெல்லாம் யூனிவர்சிட்டி கேட்டகரிக்குள்ளே தான் வரப்போகுது. தொழில் தகமை என்று சொல்கிறது வந்து காலேஜஸ், இப்போ காலேஜஸுக்குள்ளே வந்துட்டு நர்சிங் காலேஜ், அடுத்தது டீச்சிங் காலேஜஸ், அடுத்தது வந்து இப்போ என்விக்யூ படிக்கிறாங்க, நேஷனல் வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷன் என்று சொல்கிறதும் தொழில் தகமை. அது எல்லாமே வந்துட்டு தொழில் தகமையாக கருதப்படுது. இப்போ நாங்கள் எஜுகேஷன் செக்டர்ஸுக்குள்ளால போக்குள்ள வெறும் ஒரு கோர்ஸ் ஒர்க்ஸோ எக்ஸாம் பேஸ்டோ நாலேஜ் டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறதை நாங்கள் வந்துட்டு அகடமிக் குவாலிஃபிகேஷன் சொல்லுவோம். அதே வந்துட்டு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனை தான் நாங்கள் இங்கே தொழில் தகமை என்று சொல்கிறோம். இப்போ கல்வித்தகமையை பார்த்தோம்னு சொன்னால் ஓ லெவலுக்கு அடுத்தது ஏ லெவல் படித்து அங்கால சில பேர் டிப்ளோமா படிப்பாங்க, சில பேர் ஹையர் நேஷனல் டிப்ளோமா படிப்பாங்க, சில பேர் பேச்சுலர்ஸ் பேச்சுலர்ஸ் அண்ட் ஆனர்ஸ் படிப்பாங்க. அது வந்துட்டு நார்மல். இப்போ வந்து நாங்கள் அது இதை வந்துட்டு கல்வி கூடாக போகாமல் ஒரு எங்களோட தொழில் அடிப்படையில் தொழில் முயற்சியால் நாங்கள் முன்னேறக்கூடிய லெவல்ஸ் தான் வந்துட்டு நாங்கள் என்விக்யூ லெவல்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ ஜிசிபி ஓ லெவலுக்கு ஈக்குவலாக வந்துட்டு என்விக்யூ லெவல் டூவும் த்ரீயும், ஏ லெவலுக்கு ஈக்குவலாக வந்துட்டு என்விக்யூ லெவல் ஃபோர். இப்போ நாங்கள் ஏ லெவலில் ஒரு சப்ஜெக்டை படித்து அதில் குவாலிஃபை குவாலிஃபைட் ஆகுறதும் ஓகே. அதே சந்தர்ப்பத்தில் என்விக்யூ ஃபோர் லெவலை கம்ப்ளீட் பண்ணுறதும் ஓகே.
அதே மாதிரி டிப்ளோமாவும் என்விக்யூ லெவல் ஃபைவும் ஈக்குவல், டிப்ளோமா ஹையர் நேஷனல் டிப்ளோமாவும் என்விக்யூ லெவல் சிக்ஸும் ஈக்குவல். பேச்சுலர்ஸ்ன்றது எங்களோட நார்மல் டிகிரி, ஜென்ரல் டிகிரிஸ் வந்துட்டு அது படிக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையில் நாங்கள் என்விக்யூ லெவல் செவன் படிக்கிறதும் ஈக்குவல். நாங்கள் மேலதிகமாக எஜுகேஷன் இதை வந்துட்டு படிக்கிறதுக்கு மேலதிகமாக மாஸ்டர்ஸ் அது இதெல்லாம் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் என்விக்யூஸ் வந்துட்டு ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டும் என்விக்யூ லெவல் செவனோட மட்டுப்படுத்தப்பட்டதாக காணப்படுது. மேக்சிமமாக என்விக்யூவால் வந்துட்டு ஸ்ரீலங்கன் குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம் ஒர்க்கோட அஞ்சாவது மட்டத்தை தான் அடையக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பேசிக்காக எங்களுக்கு வந்துட்டு ஸ்ரீலங்கன் குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம் ஒர்க்குன்ற ஒரு பேசிக் ஒரு நாலேஜ் தான். இதை விட எங்களுக்கு மேலதிகமாக வந்துட்டு இதை பற்றின விளக்கங்கள் தேவைன்னு சொன்னால் நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.